செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் தனியார் லாட்ஜில் சித்திரவாடியைச் சேர்ந்த 28 வயது ஜெயராஜுடன் அறையெடுத்து தங்கினார் 32 வயது சங்கீதா. உணவு வாங்குவதற்காக வெளியே சென்று திரும்பி வரும்போது சங்கீதா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக போலீசுக்கு தகவல் அளித்தார் ஜெயராஜ். சடலத்தை உடற்கூராய்விற்காக அனுப்பி வைத்த போலீசார் சந்தேக மரணமாக வழக்கு பதிவு செய்தனர். உடற்கூராய்வு அறிக்கையில் கழுத்து நெரிக்கப்பட்டு அதன் பின்னர் தூக்கில் தொங்கவிடப்பட்டு சங்கீதா உயிரிழந்தது தெரிய வந்ததால் ஜெயராஜை தங்களது விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்தனர் போலீசார். விசாரணையில் ஜெயராஜுக்கு திருமணமாகி ஒரு குழந்தை உள்ளதும் மேலவளம்பேட்டையில் உள்ள ஒரு பூச்சி மருந்து கடையில் வேலை செய்து வந்ததும் தெரிய வந்தது. வேலைக்காக செல்லும் போது பேருந்தில் பயணித்த தனியார் மருத்துவக் கல்லூரி பாதுகாவலரான பவுன்சூரைச் சேர்ந்த சங்கீதாவுடன் ஜெயராஜுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ள நிலையிலும் ஜெயராஜுடன் திருமணத்தை மீறிய உறவை சங்கீதா ஏற்படுத்திக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்த கணவரை விட்டு கடந்த 5 வருடத்திற்கு முன்பே பிரிந்த சங்கீதா கூடுவாஞ்சேரியில் உள்ள தாயார் வீட்டிலிருந்து வேலைக்கு சென்று வந்துள்ளார். இந்நிலையில் விடுதியில் அறை எடுத்து இருவரும் ஒன்றாக இருந்துள்ளனர். அப்போது மது போதையில் இருந்த ஜெயராஜ் வேறு சிலருடன் செல்போனில் பேசுவதாகவும் வேறு ஆண்களின் தொடர்பு எண்கள் செல்போனில் உள்ளதாக கூறி சங்கீதாவிடம் சண்டை போட்டுள்ளார். வாக்குவாதம் முற்றிய போது சங்கீதாவின் கழுத்தை ஜெயராஜ் நெரித்து கொலை செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். கொலையை தற்கொலையாக மாற்றுவதற்காக கழுத்தை சுடிதார் துப்பட்டாவால் இறுக்கி உடலை மின்விசிறியில் தொங்கவிட்டுவிட்டு நாடகமாடியது அம்பலமானதால் ஜெயராஜை போலீசார் கைது செய்தனர்.